யூடியூப் எடுக்கும் நண்பர்களே, நிறைய பச்சை பசேல்னு கிராமத்தை ஊட்டி, கொடைக்கானல், காஷ்மீர், வெளிநாட்டிலலாம் போய் எடுக்கிறீங்க. உங்கள் கிராமத்தில் அதை எடுத்து போடுங்க. இது என்னோடய கிராமம், சின்ன கரும்பு, தென்மேல்பாக்கம், அஞ்சூர், காச்சடிமங்கலம், கொண்டமங்கலம், தர்காசு, தெற்குப்பட்டு, எல்லா வில்லேஜுக்காரரும் இந்த கிராமத்து வழியாக தான் வரணும். போயிடுச்சு அது. உங்கள் கிராமத்தை ஃபஸ்ட்டு எடுங்க. மக்களோட பொருளாதாரம் அப்படி இருக்குது. அங்கெல்லாம் போனால் தான் மக்கள் நல்லா பார்ப்பாங்க. அதனால தான் எல்லாம் எடுக்கிறாங்க. இது தென்மேல்பாக்கம் கிராமம், செங்கல்பட்டு மாவட்டம், காட்டாங்குளத்தூர் ஒன்றியம். மாடுங்க அழகாக நிற்குது. இந்த ஊர் வில்லேஜில் ரோட்டில் தான் நிற்கும் மாடுங்க, ரோட்டில் தான் படுக்கும் இங்கெல்லாம். ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா மாடுங்கள்லாம் இங்கே தான் படுக்கும். விடுதலை சிறுத்தை ஃபோட்டோ இருக்குது இங்கே. எல்லா கட்சிக்காரும் நல்லது செஞ்சால் நல்லது. இது பாருங்க, இங்கே தோட்டம், இதுக்கு பின்னாடி தான் எங்கள் பழைய வீடு, இதுக்கு பின்னாடி தான் எங்கள் வீடு. இது பாருங்க, அஞ்சூருக்கு போகிற, அஞ்சூருக்கு இங்கேருந்து அஞ்சூர் ஸ்டார்ட் ஆகும், அஞ்சூர் ஸ்டார்ட் ஆகும். இது ஒரு ஃபாரஸ்ட்டு, அஞ்சூர் ஃபாரஸ்ட்டு இது. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இது ஒரு ஃபாரஸ்ட்டு. இதுலேருந்து நம்ம அனந்தபுரம் பீச்சு ஈசிஆர்லாம் போகலாங்க. இந்த ரோடு வந்து ஈசிஆர், அதாவது கொண்டமங்கலம், அனுமந்தபுரம், ஈசிஆர், அது நெல்லிக்குப்பம், அந்த இதுக்கெல்லாம் போகலாம் இந்த பக்கம். இதுதான் மகேந்திரா சிட்டிக்கு போகிற ரோடு. இந்த ரோடை பார்த்தீங்களா எவ்வளோ கேவலமாக இருக்குது. அதுதான் நான் சொன்னேன் முதல்ல வீடியோவில் வரும்போது சொன்னேன். கிராம ரோடுகள், கிராமத்தில் இருக்கிற எல்லா வசதியும், தண்ணீர் வசதி சரி, ரோடு வசதி சரி, மெயின் ரேஷன் பொறுத்தவரையிலும் எல்லாமே சரி பண்ணுங்கன்றேன். எப்படி இருக்குது பாருங்கள் கிராமத்து ரோடு.
எப்படிங்க வண்டி போகும் அதில்? ஒரு அவசர காலத்தில் ஏதாவது ஒரு பிரசவமோ இல்லை ஆபத்து ஏதோ, இந்த இடத்துல பாம்பு கூட கிடைக்கும். ஏன்னா பக்கத்தில் காடெல்லாம் இருக்குது, பாம்பு கூட கிடைக்கும். ஏதாவது ஒரு விபத்துன்னா எப்படிங்க அர்ஜென்ட்டாக போக முடியாதுல்ல இந்த ரோட்டில்? அதனால தான் கிராமத்தை டெவலப் பண்ணுங்கன்றேன். மாநில அரசாங்கத்தை மத்திய அரசாங்கத்தை கேட்குறது என்னென்னா, கிராமத்தை டெவலப் பண்ணுங்க. பாருங்க எப்படி இருங்க ரோடு, இவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க ரோடு. இதேமாதிரி ரோடு இருந்தால் எப்படிங்க போக முடியும் அர்ஜென்ட்டுக்கு இதில்? அப்புறம் ஐயோ ஆஹா ஓஹோ பாவிகளா, இப்படி இருந்தால் ரோடு இது இப்படி மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. ஏ ஆட்சியாக ஒரு ஆட்சி மாறும்போதெல்லாம் ரோடு போடுறாங்க. ஒரு ஆட்சி ரோடு மாறத்துக்குள்ளே ஒரு 2-3 வருஷத்துலேயே ஒரு ரோடு டேமேஜுங்க. இப்படி பண்ணால் ஒரு தரமான ரோடு போட்டால் ஏன் இது டேமேஜ் ஆகுது சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு சின்ன நாட்டிலலாம் எவ்வளோ அழகாக போடுறாங்க ரோடு, எவ்வளோ குவாலிட்டியாக போடுறாங்க. நம்ம நாட்டில் மட்டும் ஏங்க இப்படி பண்ணுறாங்க? ஒரு தரமான ரோடே கிடையாதுங்க. இதாங்க அஞ்சூர் தாங்கல் ஏரி. இதுதான் மேலே ஏறுறோம் அஞ்சூர் ஏரி. அஞ்சூர் மேலே ஏரி மேலே ரோடு மகேந்திர சிட்டிக்கு போகிறதுக்கு. இந்த இதுக்கு திரியோடு சூளம் போகிற ரோடு. இங்கே என்ன பெரிய நான் இது பண்ணுறதுக்கு வரலைங்க. யூடியூப்பில் போட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கு அது ஒரு வழியாக போகிற ஆட்கள் இருக்காங்க. ஆனால் நான் போடுற யூடியூப்பு கண்டிப்பாக மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். சுற்றுலா தலங்கள் அது சில பேர் காமிக்கிறாங்க, அது காமிக்கட்டும், தேவை தப்பே இல்லை. இது பாருங்கள் ஏரி. கிராமத்தில் வாழ்கிறதுக்கு அருமையான இடம் தான் இதுவும். இந்த இடமும் பாருங்கள் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா மக்களே? சூப்பராக இருக்கு பாருங்க. ஏரி, அந்த பக்கம் மலை, நடுவில் காடு, அருமையான மரங்க. நான் இங்கே மெயினாக யூடியூப் போகிறதுல இந்த ஏரியோட தண்ணி இருக்கா, இது எதுக்குமே யூஸ் ஆகாது இருக்குது. காரணம் கிடைக்குன்னா இது மகேந்திர சிட்டி பாருங்க, அதான் வந்துட்டோம். இந்த ஏரி பார்த்தீங்கன்னா ஏரியெல்லாம் கழனியெல்லாம் வாங்கியாச்சு. அதனால தான் ஏரியோட தண்ணி எதுக்குமே யூஸ் ஆகலை. ஏரி தண்ணி எதுக்குமே யூஸ் ஆகலை. கம்பெனி வந்துருச்சு. கம்பெனியெல்லாம் வந்துட்டு பிறகு அப்புறம் ஏரி தண்ணி எங்கேருந்து யூஸ் ஆகும் பாருங்க. நான் இதுக்காக தான் வந்தேன். ஏன்னா ஒரு ஆட்சி செய்யும் முதல்வர் ஒரு இந்திய அரசாங்கத்துக்கு தெரியாமல் இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஒரு நஞ்ச நிலத்தை கையெழுத்து போட முடியாது, கையொப்பம் ஆகாது. மகேந்திர சிட்டி, இந்த ஏரி கீழே மகேந்திர சிட்டி. இதெல்லாம் எங்கள் ஊர் ஒரே ஒரு 10 ஊருங்க, 10 ஊர் பஞ்சாயத்து, ஒரு 10 ஊர் பஞ்சாயத்துங்க. அப்படியே வரும் எல்லாம். அது திருவடிசூலம் மலை. அது அந்த மலை தெரியுது இல்லையா, அது திருவடிசூலம் மலை. பாருங்க, எல்லாம் நல்லா மூணு போகம் நல்லது, மூணு போகம் விளையிற பூமிங்க இதெல்லாம். மூணு போகம் விளையிற பூமி. ஃபேக்ட்ரி ஆகிப்போச்சு, ஃபேக்ட்ரி ஆகிப்போச்சு சுத்தமாக. தொழிற்சாலைங்க என்னங்க தொழிற்சாலைங்க? எங்க இதெல்லாம் மேடாக இருக்கிற இடத்துல போய்ட்டு தொழிற்சாலை உருவாக்கம் இது பண்ண முடியாது என்ன? ஃபேக்ட்ரி அமைக்க முடியாது என்ன? ஒரு நஞ்ச நிலத்தில் தான் ஃபேக்ட்ரி உருவாக்கணுமா? உழவர் பெருமக்களே, விவசாய பெருமக்களே, இது அது தெரிந்த மலை வந்து கொண்டமங்கலம், செங்குன்றம்.